அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, சகல பாவங்களும் நீக்கும் அன்னாபிஷேகம், சிவா அபிஷேகம் பற்றி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த வரக்கூடிய ஐப்பசி மாசத்தில் பௌர்ணமி தினத்தன்று சிவபெருமானுக்குரிய அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம் என்பது இருக்கும். அன்னாபிஷேகம் அனைத்து சிவ ஆலயங்களிலும் நடைபெறும் வழக்கம் இருக்கும். இந்த அன்னாபிஷேகம் என்பது ஒரு அஸ்வினி நட்சத்திர நாளன்று அல்லது பௌர்ணமி திதி அன்று தான் நடைபெறும். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் எந்த நேரத்தில் நடைபெறப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இந்த அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் வீட்டிலும் கோவிலிலும் எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, அஸ்வினி நட்சத்திரம் என்பது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி மாலை ஆரம்பிக்கிறது. பௌர்ணமி என்பது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி காலையில் தான் ஆரம்பிக்கிறது. அதனால் எந்த நேரத்தில் ஆலயத்தில் அபிஷேகம் செய்வார்கள் என்பதை நாம் அறிந்து வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல பலனை தரும். வீட்டில் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசி சாதத்தையும், ஒரு கிண்ணத்தில் வேக வைத்த பருப்பையும், ஒரு கிண்ணத்தில் நெய் போன்றவற்றை சிவபெருமானுக்கு படைக்க வேண்டும். இதேபோல் 15ஆம் தேதி சிவபெருமானுக்கு படைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் அன்னாபிஷேகம் பார்ப்பதன் மூலம் பல கோடி லிங்க தரிசனம் செய்ததற்கு சமம். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு லிங்கத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. அதனால் தான் அன்னாபிஷேகம் நடைபெறும் பொழுது அந்த அரிசியை பயன்படுத்தி சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து தரிசனம் செய்வதன் மூலம் பல கோடி லிங்க தரிசனம் செய்ததற்குரிய பலனை பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி நாம் பல கோடி லிங்க தரிசனத்தை செய்வதன் மூலம் நமக்கு முக்தி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இயன்றவர்கள் அன்னாபிஷேகம் எப்பொழுது நடைபெறும் என்பதை அறிந்து ஆலயத்திற்கு தங்களால் இயன்ற அளவு பச்சரிசியை வாங்கி அபிஷேகத்திற்கு தர வேண்டும். அதேபோல் அபிஷேகம் நடைபெற்ற பிறகு பிரசாதமாக சாதத்தை வாங்குவார்கள். அந்த சாதத்தை தயிர் சாதமாகவோ வேறு ஏதாவது ஒரு சாதமாகவோ மாற்றி அங்கு வரும் பக்தர்களுக்கு தருவதன் மூலம் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இயன்றவர்கள் அன்னதானமும் செய்யலாம். குறிப்பு: அன்னாபிஷேகத்திற்காக அரிசி வாங்கி தர வேண்டும் என்று நினைப்பவர்கள் பச்சரிசியை தான் வாங்கி தர வேண்டும். புழுங்கல் அரிசி வாங்கி தரக்கூடாது என்பதை குறிப்பிடத்தக்கது. அதேபோல் நாம் வீட்டில் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய சாதமும் பச்சரிசி சாதமாக தான் இருக்க வேண்டும்.
அதில் அற்புதமான வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அன்னாபிஷேகம் நாளில் வீட்டிலேயும் ஆலயத்திலேயும் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் சகல விதமான பாவங்களும் நீங்கும், முக்தி உண்டாகும் என்பது சொல்வாங்க. இன்னொரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். நவம்பர் மாதம் 14ஆம் தேதி மாலை ஆரம்பிக்கிறது அஸ்வினி நட்சத்திரம். ஆனால் பௌர்ணமி என்பது நவம்பர் மாதம் 15ஆம் தேதி காலையில் தான் ஆரம்பிக்கிறது. அதனால் எந்த நேரத்தில் நம்ம ஆலயத்தில் அபிஷேகம் செய்வாங்க என்பதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டில் நவம்பர் 14ஆம் தேதி ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி சாதத்தையும், ஒரு கிண்ணத்தில் வேக வைத்த பருப்பையும், ஒரு கிண்ணத்தில் நெய் போன்றவற்றை சிவபெருமானுக்கு படைக்க வேண்டும். நவம்பர் 14ஆம் தேதி என்ன செஞ்சீங்களோ அதே போல் 15ஆம் தேதியும் சிவபெருமானுக்கு படைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.